சென்னையில் அமையவிருக்கும் parandur விமான நிலையத்தை நகரத்துடன் இணைக்கும் வகையில் செயல்படுத்தப்படும் metro ரயில் திட்டத்துக்கு நிர்வாக ஒப்புதல் வழங்கி தமிழக அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. இந்த திட்டம் மூலம் எந்தெந்த பகுதிகள் மெட்ரோவில் இணைக்கப்படுகின்றன என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம். பரந்தூரில் விமான நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அங்கு metro ரயில் சேவைகளையும் கொண்டு செல்லும் விதமாக chennai Poonamallee முதல் parandur வரை metro ரயில் வழித்தடம் அமைக்க திட்டமிடப்பட்டு நாற்பத்தி நான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு metro ரயில் பாதை அமைக்க திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் பூந்தமல்லியிலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் வழியாக பத்தொன்பது metro நிலையங்களை உள்ளடக்கி இரண்டு கட்டங்களாக செயல்படுத்தப்பட உள்ளது. பூந்தமல்லி metro பகுதியிலிருந்து தொடங்கி செம்பரம்பாக்கம், தண்டலம், இருங்காட்டுக்கோட்டை, ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவார்சத்திரம் வழியாக parandur விமான நிலையம் வரை செல்லும் வகையில் இது அமைக்கப்பட உள்ளது. இதில் முதல் கட்டமாக பூந்தமல்லி முதல் சுங்குவார்சத்திரம் வரை ரயில் வழித்தடம் அமைக்க ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டமாக சுங்குவார்சத்திரம் முதல் parandur வரை ரயில் வழித்தடம் அமைக்கப்படும். metro ரயில் பாதையை பூந்தமல்லி முதல் சுங்குவார்சத்திரம் வரை நீட்டிக்க தமிழக அரசு இரண்டாயிரத்து நூற்று இருபத்தாறு கோடி ரூபாயை அனுமதித்துள்ளது. இந்த திட்டம் இருபத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுள்ள ஒரு வழித்தடத்தை கொண்டுள்ளது. இதில் பூந்தமல்லி முதல் சுங்குவார்சத்திரம் வரை பதினான்கு நிலையங்கள் உள்ளன. இதில் பூந்தமல்லி முதல் சுங்குவார்சத்திரம் வரை metro ரயில் பாதையை நீட்டிக்க தமிழக அரசு நிர்வாக அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாம் கட்ட ரயில் பாதை ஆரம்பத்தில் லைட் ஹவுஸ் முதல் பூந்தமல்லி வரை இயக்க திட்டமிடப்பட்டது. chennai விமான நிலையத்திலிருந்து கிளாம்பாக்கம் வரை metro ரயில் பாதையை நீட்டிக்க மாநில அரசு செப்டம்பர் மூன்றாம் தேதியன்று அனுமதி அளித்ததை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முதல் கட்டமாக பூந்தமல்லி முதல் சுங்குவார்சத்திரம் வரை நிலம் கையகப்படுத்துதல், மரங்களை வெட்டுதல், மீண்டும் நடுதல், சாலை உள்ளிட்ட பணிகளுக்காக இரண்டாயிரத்து நூற்று இருபத்தாறு கோடி நிதி வழங்கப்பட்டுள்ளது. இதில் சுமார் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தாறு கோடி நிலம் கையகப்படுத்துதலுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் மட்டும் மக்கள் பயன்பாட்டுக்கு வரும்போது நிச்சயமாக நகரின் அடுத்த கட்ட வளர்ச்சியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது.